ட்ரைனிங் ஆகும் வருங்காலத்தில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழ் அனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் அழகிய வாழ்வியல் வழிகாட்டுதலை நமக்கு தந்திருக்கிறது. இஸ்லாம் கூறும் வாழ்வியல் வழிகாட்டுதல்ல ஏராளமான பண்புகளை குறித்து இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறது. இந்த உலகத்துல நம்ம எப்படி வாழ வேண்டும், எப்படி நடந்துக்கிடணும், எப்படி எது இறைவனுக்கு பிடிக்கும், எது இறைவனுக்கு பிடிக்காது, இது மாதிரி வாழ்வியலினுடைய வழிகாட்டுதல் பல விஷயங்கள் நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதுல நம்ம இப்போ பார்க்கக்கூடியது என்னன்னு சொன்னால், இறை நம்பிக்கையாளர்கள் அவர்கள் குறித்து இஸ்லாம் என்ன சொல்லுகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த இறை நம்பிக்கையாளர்கள் தான் அந்த உலகத்திலேயே மிக உயர்ந்தவர்கள் அப்படிங்கிறான். இந்த உலகத்துல உள்ள படைப்பினங்கள் இருக்கு இல்லையா, வானம், பூமி, சூரியன், சந்திரன், நீர், நெருப்பு, காற்று, கடல், இப்படி ஏராளமான படைப்பினங்களை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். நிறைய படைப்பினங்கள் இருக்குது, எண்ணவே முடியாது. அப்படிதானே? உலகத்தினுடைய படைப்பினங்களை நம்மளால எண்ணவே முடியாது. எக்கச்சக்கமான படைப்புகள் இருக்கிறது. ஒரு நாட்டில் உள்ள இன்னொரு நாட்டில் இல்லை, ஒரு பிரதேசத்தில் உள்ள இன்னொரு பிரதேசத்துல இல்லை. அவ்வளவு படைப்புகளும் அல்லாஹ் படைச்சா கூட அல்லாஹ் அதெல்லாம் மனிதனுக்காகத்தான் நம்ம படைச்சோங்கிறோம். இந்த உலகத்தை படைச்சதே மனிதனுக்காகத்தான். அல்லாஹ் மனிதனுக்கு இந்த செல்வத்தை கொடுப்பதற்கு அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அந்த மனிதர்கள்லேயே சிறந்தவர்கள், உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களோட சிறந்தது யாருன்னு சொன்னா அவங்க வந்து இறை நம்பிக்கையாளர்கள் தான். தாத்துல் பரீயா, அதாவது படைப்பினங்களில் சிறந்தவர்கள் வந்து இறை நம்பிக்கையாளர்கள். எல்லா பொருட்களை விட அல்லாஹ் சிறந்த நிலையில ஒரு இறை நம்பிக்கையாளரை படைச்சிருக்கிறான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இறை நம்பிக்கையாளர்கள் வந்து இந்த உலகத்துல அவங்களுக்கு இரண்டு பகுத்தறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நல்லது கெட்டதை பிரிச்சு பார்க்கக்கூடிய பகுத்தறிவு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவன் நல்லதை பார்த்து விளங்கி புரிஞ்சு அவன் என்ன செய்யறான்னா, இதுதான் வந்து இந்த உலகத்துல நம்ம வாழ்வதற்குண்டான இந்த இறைவன் நம்மளை படைச்சிருக்கிறான், ஒரு இறைவன் இருக்கிறான் அப்படி புரிஞ்சுக்கிறான் பாருங்க. அது வந்து உயர்வான ஒரு சிந்தனை. உலக சிந்தனைகள்லே பெரிய சிந்தனை என்னன்னா அல்லாஹ் விளங்குறதான். விஞ்ஞானியை விட, உலகத்தினுடைய எவ்வளவு பெரிய படித்த மேதைகளை விட எக்கச்சக்கமான அறிவாளிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் விட வேற சிறந்த ஒரு அறிவாளி யாருன்னு சொன்னா இறை நம்பிக்கையாளர்கள் தான். அப்போ அல்லாஹ் அந்த மாதிரி குர்ஆன்ல கூட சொல்கிறான், அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இது வேதம், இதில் எந்த சந்தேகமும் இல்லை, இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு இது வழிகாட்டியாக இருக்கும். அவங்க எப்படிப்பட்டவர்கள்னா அவங்க மறைவானவற்றை நம்புவார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அந்த இறை நம்பிக்கையாளருடைய பண்புகளை எல்லாம் கூட அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்போ இறை நம்பிக்கையாளர்கள் தான் உயர்வானவர்கள், மதிப்பு மிக்கவர்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்லும் போது, இந்த இறை நம்பிக்கையாளர்கள் இறை நம்பிக்கையாளர்கள் மத்தியில இப்படி நடந்து கொள்ளணும், அது ஒரு முக்கியமான போதனை. ஒரு இறை நம்பிக்கையாளர் இன்னொரு இறை நம்பிக்கையாளரை எப்படி பார்க்கணும், எப்படி நடந்து கொள்ளணும், அவங்களுடைய வாழ்வை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. அதில் அல்லாஹ் ரப்பல் சொல்கிறான், இறை நம்பிக்கையாளர்கள் மூமின்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, ஒரு இறை நம்பிக்கையாளரிடம் பணிவுடன் நடப்பாங்க அப்படிங்கிறோம். மற்ற இறை நம்பிக்கையாளரோட நம்ம எப்படி நடந்துக்கிடணுமா, பணிவா நடக்கணும். அவங்களும் ஒரு இறைவனை நேசிக்கிறாங்க, நம்மளும் இறைவனை நேசிக்கிறோம். அவங்களும் மறுமையை நேசிக்கிறாங்க, நம்மளும் மறுமையை நேசிக்கிறோம். அவனும் அந்த இறைவன் சொல்லக்கூடிய வேதத்தை தான் நம்பியிருக்கிறோம், நம்மளும் இறைவன் வேதத்தை தான் நம்பி இருக்கிறோம். அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளர் இன்னொரு இறை நம்பிக்கையாளர்கிட்ட அவங்க எப்படி நடப்பாங்கன்னா பணிவாக நடப்பார்கள். ரொம்ப எதிர்த்து, ரொம்ப கடுமையா, ரொம்ப கொடூரமா அப்படி இருக்க மாட்டாங்க. ரொம்ப பணிவா அவங்க மூமின்களிடத்தில் தங்களுடைய சிறகுகளை தாழ்த்துவார்கள், ரொம்ப பணிவா நடப்பாங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இறை மறுப்பாளர்களிடத்திலும் கடினமாகவும் இறை நம்பிக்கையாளர்களிடத்துல பணிவாகவும் நடப்பாங்கிறான். அப்போ மறுப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னா, அவர்கள் தீமையை நன்மையா நினைப்பாங்க. தீமையான காரியம் இருக்கு வைங்களேன், அதெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னா நல்ல விஷயம் நினைப்பாங்க. மறுப்பாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த துனியால வந்து நிரந்தரம்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லும்போது அத்துன்யா சிஜினுல் மூமின் வ ஜன்னத்துல் காஃபிரீன். இறை நம்பிக்கையாளர்களுக்கு இந்த வாழ்க்கை ஒரு சிறைச்சாலை, இப்ப ஜன்னத்துல் காஃபிரீன், இறைவனை மறுக்கக்கூடியவர்களுக்கு அது சொர்க்கமா திகழும் அப்படின்னாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன தீமைகள்லாம் அழகாக காட்டப்பட்டுருக்காது. என்னென்ன தீமைகள்லாம் இருக்குதோ அது எல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லது மாதிரியே நினைப்பாங்க, தீமைன்னு நினைக்க மாட்டாங்க. தீமைன்னு ஒரு பக்கம் உள்ளத்துல இருந்தா கூட தீமையை தீமையா நினைக்க மாட்டாங்க, நல்லது மாதிரியே நினைப்பாங்க. அப்ப தீமைகளை நல்லதாக நினைக்கக்கூடிய அந்த மக்களை வந்து நீங்க என்ன நினைக்கணும்னா அவர்களிடத்துல கடினமாக நீங்க நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறான். எப்படி இருக்கணும்? ரொம்ப கடினமா இருக்கணும். என்னப்பா நீ வந்து இந்த உலக இன்பங்கள்லயே மூழ்கி கிடக்குற, இப்படி வந்து தீமையை வந்து ரொம்ப அசால்ட் எடுக்கிற, ஒரு மூக்கு மேல ஒரு ஈ இருந்தா இப்படி சாதாரணமா நினைப்பானோ அந்த மாதிரி தீமைகளை ஒரு சர்வ சாதாரணமாக கருதக்கூடியவர்களை எல்லாம் நம்ம நண்பர்களாக ஆக்கிறாங்கள, உற்ற நண்பர்களாக, நண்பர்களாக ஆக்குறது இல்லை, உற்ற நண்பர்களாக ஆக்கிறாங்களா சில பேர். அப்படி உற்ற நண்பர்களாக ஆக்கி அவர்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் நம்மகிட்ட வந்துடக்கூடாதுங்கிறது தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அவர்கள் மறுப்பாளர்களிடம் கடினமாகவும் இறைவனை ஏற்றுக்கொண்டவர்களிடத்துல ரொம்ப மென்மையாக அவங்க நடப்பாங்க, அவங்களுடைய குணம் வந்து இறை நம்பிக்கையாளத்துல பணிவா நடப்பாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இது சகாபாக்கள் மத்தியிலே அப்படி இருந்தது. சகாபாக்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து அண்ணன் தம்பிகளாம் ரொம்ப நேசமா இருந்தாங்க. அதை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும்போது வஹ்தசிமு பி ஹப்லில்லாஹி ஜமீஆ, அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வின் கயிறை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, அதிலே நீங்கள் பிரிந்து விடாதீர்கள். நீங்க நினைத்து வதுக்குரு நியாமத்தல்லாஹி அலைக்கும், அல்லாஹ் உங்களுக்கு செய்த நியாமத்தை அருளை நீங்க நினைத்து பாருங்க. இன் குன்தும் அகதாதன், நீங்க நரகத்தினுடைய விளிம்புல இருந்து கொண்டு இருந்தீர்கள். அப்படிதான் இருந்தாங்க, நரகத்தினுடைய விளிம்புல தான் அவங்க இருந்துட்டு இருந்தாங்க. வ அன்கதுஹும் மின்ஹா, அவன் வந்து அதிலிருந்து உங்களை வெளியேற்றி, வ அல்லப பைன குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்தினான், ஒரு இணக்கமான நட்பை நான் ஏற்படுத்தினான். வ அஸ்பஹதுஹும் பி நிஅமதிஹி இஹ்வானா, அதனுடைய காரணமாக நீங்கள் இஹ்வானாக சகோதரர்களாக ஆகிவிட்டீர்கள் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சஹாபாக்கள் தீமையான காரியத்திலிருந்து விலகி இறை நம்பிக்கையாளராக மாறின பிறகு எப்படி ஆயிட்டாங்கன்னா சகோதரர்களாக மாறிட்டாங்க. அப்போ அப்படிதான் அவங்க சஹாபாக்கள் இப்போ உமர் ரலியல்லாஹு, அபூபக்கர் சித்திக்கு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு, இப்படி பார்த்தீங்கன்னா அனஸ் ரலியல்லாஹு, இப்படி ஒவ்வொரு சஹாபிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வரலாறுகள்லாம் எடுத்து பார்த்தா அவ்வளவு நேசத்துக்குரியவர்களாக பாசத்துக்குரியவர்களாக மாறினாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட உள்ள அந்த இறை நம்பிக்கை தான் காரணம். இறை நம்பிக்கைக்காக நேசிச்சாங்க, இறை நம்பிக்கைக்காக வெறுத்தாங்க. இறை நம்பிக்கை இல்லைன்னா வெறுத்தாங்க, இறை நம்பிக்கை இருந்துச்சுன்னா நேசிச்சாங்க. இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இதுல சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, அரசினுடைய நிழலுக்கு கீழே, அரசினுடைய நிழலுக்கு கீழே 7 வகையான சாராருக்கு அல்லாஹ் நிழல் இடம் தருகிறான். மறுமையில அல்லாஹ் நம்மளை விசாரிக்க இருக்கிறான். அப்ப அல்லாஹ் வந்து நிற்பான், அரிசி வந்து நிற்கப்படும். அந்த அரிசிக்கு அந்த இருக்கு இல்லையா, அதுல வந்து நிழல் இருக்கும். அந்த நிழல்ல வந்து இருக்கிறவங்களுக்கு என்ன இல்லை, பயமும் இல்லை, கவலையும் இல்லை. அல்லாஹ்வுடைய அரிசிக்கு நீ கீழே இருந்தா வெயில் அடிக்காது. இல்லைன்னா உச்சி வெயில் அப்படி கொளுத்து கொளுத்து கொளுத்தும், அப்படி மண்டையை பொழக்கும், அவ்வளவு வெயில் அடிக்குமா. அரசினுடைய நிழல்ல நிற்கிறவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, பாதுகாப்பா இருப்பாங்க. 7 வகையான சாராருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அரசின் கீழ் நிழலிலே இடம் தருவான். அதுல ஒரு சாரார் யார், 2 சாரார் யாருன்னு சொன்னா, அல்லாஹ்வுக்காக நேசம் கொண்டு அல்லாஹ்வுக்காக பிரியக்கூடியவர்கள். அல்லாஹ்வுக்காக நேசம் இருக்கணும். ஒரு நேசம் எப்படி இருக்கணுமா? அவன் இறை நம்பிக்கையாளர். அல்லாஹ்வுக்காக தான் ஒருத்தர் மேல நம்ம என்ன செய்யணும், நேசமா இருக்கணும், பாசமா இருக்கணும். அல்லாஹ்வுக்காக தான் பிரியணும். பிரிவு கூட எப்படி இருக்கணும்? ஏன்னா அல்லாஹ்வுடைய காரியங்களை இவன் ஒழுங்கா செயல்படுத்தலை, வரதட்சணை வட்டியில போய் விழுகுறான், தீமையான காரியங்களை செய்கிறான், முஸ்லீம்னு சொல்லிக்கிறான், ஆனா இவனுடைய செயல்கள் எல்லாம் சரியில்லைன்னா அல்லாஹ்வுக்காண்டி பிரிஞ்சிட வேண்டியதான். அல்லாஹ் பிரிவும் அல்லாஹ்வுக்காண்டி இருக்கணும், நேசமும் அல்லாஹ்வுக்காண்டி இருக்கணும். நேசமும் அல்லாஹ்வுக்காண்டி இருக்கணும். ஒருத்தர் நேசிக்கிறேன்னு வைங்க, சில பேர் வேற வேற இதுக்கெல்லாம் நேசிப்பாங்க. ஒரு டீ வாங்கி கொடுத்தா கூட நேசிக்கிட்டு இருப்பான் இல்லையா? டீ வாங்கி கொடுக்கலாம் பிரிஞ்சிருவோம். இப்படிலாம் இருக்கிறாங்க. ஒரு டீக்கு நேசம், டீக்கு பிரிவு, இப்படிலாம் நடக்குது. சின்ன சின்ன ஒரு கேம் விளையாடுறதுக்கு நேசம், கேம் விளையாடுறதுக்கு பிரிவு, இப்படிதான் இருக்கு. நேசம் பிரிவுங்கிறது மனிதனுடைய நிலையில இருந்தா சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இந்த நேசம் பிரிவு இருக்கிறது. இஸ்லாத்துல என்னன்னா, அல்லாஹ்வுக்காக நீங்க நேசம் கொண்டு அல்லாஹ்வுக்காக நீங்கள் பிரிய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நபர்களுக்கு மறுமையில அரசினுடைய நிழலுக்கு கீழே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிழல் தருகிறான், இடம் தருகிறான் என்கின்ற விஷயத்தை பார்க்கணும். அப்ப இறை நம்பிக்கை எவ்வளவு உயர்வானதுன்னு பார்க்கணும். ஒரு காசு இருக்கா, பணம் இருக்கா, வீடு வச்சிருக்கானா, வாசல் வச்சிருக்கானா, கார் வச்சிருக்கானா, பங்களா வச்சிருக்கிறானா, அவன் எவ்வளவு பெரிய நிலையில இருக்கிறான், எவ்வளவு பெரிய ரிச்சான பொருட்களை வச்சிருக்கிறான், இப்படி பாக்குற உலகம் இன்னைக்கு அப்படிதானே? இன்னைக்கு உலகம் அப்படிதான் பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன இருக்குது, ஏது இருக்கு, அப்படி இருக்கு, இவ்வளவு இருக்கு, எவ்வளவு காசு இருக்கு, எவ்வளவு இருக்கு, பணம் இருக்குது, பங்களா இருக்குது, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா, இப்படி என்ன படிச்சிருக்கா, அப்படி அதுன்னு இப்படி பார்க்கக்கூடிய உலகம் தான் இன்னைக்கு. அவன்கிட்ட என்ன இருக்குன்னு பார்க்கணுமா? ஃபர்ஸ்ட் இறை நம்பிக்கை இருக்கான்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்? இறை நம்பிக்கை இருக்கு. இறை நம்பிக்கை இருந்தது இதெல்லாம் இருந்தா ஒன்றும் தப்பு கிடையாது. அதுக்காண்டி காசு பணம் மற்ற கல்வி எதுவாக இருந்தாலும் ஹராம் கிடையாது, ஹலால் தான். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்? அவன் இறை நம்பிக்கையாளனா, இறை நம்பிக்கை இருக்குதான். அப்ப அவனோட ஒரு நேசம் வைப்போம், ஒரு பாசம் வைப்போம், அவனுடைய ஒரு நட்பை நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், எடுத்துக்கிடுவோம். அப்ப இறை நம்பிக்கை எவ்வளவு வலுவானதுன்னு பாருங்களேன்.
எவ்வளவு உயர்வானதுன்னு பாருங்களேன். இறை நம்பிக்கை உள்ள, இறை நம்பிக்கை வந்தா என்ன வந்துடும்? தொழுகை வந்துடும். இறை நம்பிக்கை வந்தா துவா வந்துடும். இறை நம்பிக்கை வந்தா ஜகாத் வந்துடும். இறை நம்பிக்கை வந்தா ஹஜ் வந்துடும். இறை நம்பிக்கை வந்தா உம்ரா வந்துடும் இல்லையா? இறை நம்பிக்கை வந்தா பாவ மன்னிப்பு வந்துடும். இறை நம்பிக்கை எல்லா இபாதத்தும் என்ன செஞ்சிடும்? இறை நம்பிக்கை வந்தா ஆட் ஆயிரும்ல. இறை நம்பிக்கை பின்னாடி என்னெல்லாம் இருக்குது? இது எல்லாமே இருக்கிறது. அப்ப இறை நம்பிக்கை உடையவரை நம்ம நண்பர்களாக, ஒரு பாசமுடையவர்களாக நம்ம தேர்வு செய்கிறதுல அதைத்தான் நம்ம கவனிக்கணுமே தவிர உலகத்தினுடைய விஷயங்களை நீங்க பார்க்க கூடாது அப்படிங்கிறதையும் அதுல இருந்து நம்ம விளங்கிக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு பெண் 4 விஷயங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். துன்கஹு மருஅத்தன் அர்பவுன், ஒரு பெண் 4 விஷயங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். லி மாலிகா வல் ஹசபிகா வல் தீனிகா, அவருடைய செல்வத்திற்காக, குலப்பெருமைக்காக, அவருடைய அழகுக்காக, அவருடைய தீனுக்காக, மார்க்கத்திற்காக சொல்லிட்டு சொன்னாங்க. மார்க்கம் உள்ள பெண்ணை தேர்வு செஞ்சு நீ திருமணம் முடிச்சிக்க அப்படிங்கிறாங்க. ஒரு பெண்ணை வந்து என்ன செய்றாங்க, அவருடைய பாரம்பரியத்தை பார்க்கறாங்க, என்ன பாரம்பரியம் அப்படின்னு பாக்குறாங்க, குலப்பெருமையை பாக்குறாங்களா இல்லையா? எந்த குலத்துல பிறந்தோம், அந்த காலத்துல அப்படி குலங்கள் இருந்து, கோத்திரங்கள் இருந்து. இப்பவும் பாக்குறாங்க, இந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்கல்ல, அப்படி இருக்குல்ல. அவங்க குல கோத்திரங்களை பார்த்துக்கிட்டு திருமணம் முடிக்கிறது ஒண்ணு இருக்கு. கனி செல்வத்தை பார்த்து திருமணம் முடிக்கிறதும் இருக்கிறது இல்லையா? இன்னொன்னு அழகு பார்த்து திருமணம் முடிக்கிற இருக்குது. இப்போ வந்து ரெண்டு தான் மெயினா பார்க்கலாம், குலத்தை கூட விட்டுட்டான். ஒண்ணு அழகு, இன்னொன்னு செல்வம். இந்த ரெண்டு இருக்கா? அந்த பெண்ணிடத்துல அழகு இருக்கா, செல்வம் இருக்குதா? இந்த ரெண்டு தான் பார்க்கலாம். இதான் முஸ்லீம்களே பார்க்கறாங்க இல்லையா? ஆனா ரசூலா என்ன சொன்னாங்கன்னா, 4 விஷயத்துல இன்னொன்னு என்னன்னு சொன்னா இறை நம்பிக்கை, இறை விசுவாசம் இருக்கான்னு பார்க்கணும். அந்த இறை விசுவாசம் உள்ள பெண்ணை தேர்வு செஞ்சு வெற்றி அடைந்து கொள்ளுனாங்க. இல்லைன்னா அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டுனாங்க. எவ்வளவு பெரிய கடுமையான ஒரு சொல்லு பாருங்களேன். அது அந்த காலத்துல அப்படிதான் சொல்லுவாங்க, மூக்கு மண்ணு கல்ல கவட்டும் அப்படின்னா நாசமா போயிருவப்பா அப்படின்னு சொல்லி அதை சொல்லக்கூடிய வார்த்தை அப்படி நம்மளும் சொல்லுவோம்ல, ஏன்பா அதில் இருந்து வம்பா போயிடாத அப்படின்னு. அந்த வம்பா போயிடாதங்கிற வார்த்தை அங்க அந்த மக்கள் இடத்துல மூக்கை மண்ணு கவட்டுன்னு சொல்லி. அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லி தராங்க, ஒரு மக்கள் ஒரு மணமகளை தேர்வு செய்வதா இருந்தாலும் சரி, மணமகனை தேர்வு செய்வதா இருந்தாலும் சரி, எங்க முதல்ல பார்க்கக்கூடியது இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கைக்கு பிறகு அழகோ செல்வமோ இருந்தால் அது தப்பு கிடையாது.
முதல்ல இதை பார்க்கணுமா? இறை நம்பிக்கையை பார்த்து தான் நம்ம என்ன செய்யணும், அவங்க வெற்றி அடைந்து கொள்ளணும். ஏன்னா அழகையும் பார்க்க சொல்லி மார்க்கம் சொல்லியிருக்குல்ல. ஒரு இடத்துல வந்து ஒருத்தர் வந்து பெண்ணு பார்க்க போற பாரு, அவங்க நீ பார்த்துட்டியான்னு கேட்பாங்க. மூக்கு கோணலா இருக்கு, இப்படிலாம் ரசூலா செஞ்சிருக்கிறாங்க, சொல்லியிருக்காங்க. பார்ப்பது தப்பு கிடையாது, அதுக்காண்டி அது ஹராம் கிடையாது. அழகு பார்க்கறதோ ஜோடி பார்க்கறதோ அதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா இறை நம்பிக்கை பார்த்தாங்களா? சில பேர் என்ன சொல்லுவாங்க, நம்ம ஆளுங்களே தௌஹீது மக்களை நல்ல தௌஹீதுல வளர்ந்து நல்ல இதாகி நல்ல உருவாகி அப்படி வந்தவங்க கல்யாணம் முடிக்கும்போது என்ன பண்ணிடுவாங்க தெரியுமா? தர்கா குடும்பத்துல போய் கல்யாணம் முடிப்பாங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க, அந்த பிள்ளைய நாங்க திருத்தி நாங்க வந்து கொண்டு வந்துருவோம், மண்ணுல வந்து எப்படி திருத்த முடியும், எப்படி திருத்த முடியுங்கிற இல்ல நேர்வழி இவரு கையில இருக்குதா, சத்திய வழி இவர் கையில இருக்குதா? யோசிச்சு பாருங்களேன். ரசூலுல்லாவுடைய குடும்பத்துக்கே ரசூலுல்லாவால பெரிய தகப்பனாருக்கு போய் சொல்றாங்க, அவங்க ஏத்துக்கல. அவங்க தாத்தாவுக்கு சொல்றாங்க, ஏத்துக்கல இல்லையா? அவங்களே இஸ்லாத்துக்கு வரல இல்லையா? அவங்க எவ்வளவு உயர்வான நபி, எவ்வளவு அவங்க சொல்லி யார் யாரெல்லாமோ இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அவங்களுடைய சொல்ல கேட்டு நஜ்ஜாசிங்கிற மன்னரே ஒரு மன்னரே இஸ்லாத்துக்கு வந்தாரு இல்லையா? ஆனா அவங்களுடைய பெரிய தகப்பனார் வரல, அவங்களுடைய தாத்தா வரல இல்லையா? அப்போ உயர்வான இருக்கக்கூடிய வார்த்தைகள்ல சொல்ல உயர்வா இருக்கக்கூடிய நபி சொல்லி வரல. இவன் என்ன செய்யறான், இவங்க என்ன செய்யறாங்க, போய் ஒரு தர்கா இதுல போய் பார்த்துட்டு அதெல்லாம் நாங்க சொல்லி நாங்களை நேர்வழிப்படுத்திடுவோம், அதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 6 மாசத்துல சண்டை வந்துடும். 6 மாசத்துல என்ன, அவன் தான் தர்காவுக்கு போகல, அந்த அம்மா இல்லை இழுக்க, இவங்க இவரு அது போகக்கூடாதுன்னு சொல்ல மாறி மாறி சண்டை. இல்லைன்னா ஒரு இடத்துல சேர்ந்த ஆம்பளை அவன் தர்கா பார்க்க இருப்பான், அந்த பெண்ணு வந்து தௌஹீதா இருக்கும், ஏகத்துவவாதியா இருக்கும், திருமணத்தை முடிச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கிடந்து ரெண்டு பேரும் ஒரே சண்டை போட்டுக்கிட்டு இப்படி நிறைய பஞ்சாயத்துகள் நம்ம பார்க்கறதால நம்ம சொல்றோம். அப்ப அது நேர்வழியை வந்து நம்மளாம் தீர்மானிக்க கூடாது. நேர்வழியை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் நாடினதை முதல்ல முடிவு எடுக்கணுமே தவிர வாங்கி சரி பண்றதுங்கிறது சரியா வராது. அது கொள்கைக்கு அது சரியா வராது. ஒரு பொருளை வாங்கி நம்ம சரி பண்ணி, ஒரு பழைய பைக்கை வாங்கி ரெடி பண்ணி அந்த மாதிரினா அது வேற விஷயம், அது தப்பு கிடையாது. அது மார்க்கத்துல உள்ளதுதான். 1 லட்ச ரூபா கொடுத்து ஒரு பைக்கை வாங்குறதுக்கு ஒரு 30,000 ரூபா கொடுத்து 20,000 ரூபா கொடுத்து பைக்கை வாங்கி அதை ஒழுங்குபடுத்தி அது பிரச்சனை கிடையாது. கொள்கைக்கு அப்படி வாங்கி என்ன செய்ய முடியாது. நான் வந்து அவங்களுக்கு ஏகத்துவத்தை, நம்பிக்கை, இறை நம்பிக்கையை சொல்லி கொடுத்துருவேன். இப்ராஹிமுடைய தந்தை இஸ்லாத்துல இல்லை அப்படின்னு குர்ஆன் சொல்கிறது. தந்தை இறை மறுப்பாளராக இருந்தார், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் இறை மறுப்பாளர் இருந்தார், நம்பிக்கை இல்லாதவராக இருந்தார் அப்படின்னு சொல்லும்போது நாம இது மாதிரியான விஷயங்களை எப்படி தேர்வு செய்யணும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைச்சு கொள்ளணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இறை நம்பிக்கையாளர்கள் தான் முதன்மை பெற்றவர்கள். அவர்களிடத்திலே நன்மையான காரியங்களை நம்ம பார்க்க வேண்டும், அவங்களோட நம்ம சேர்ந்து நன்மையான காரியங்கள்ல ஈடுபட வேண்டும் என்றும் குர்ஆன் சொல்கிறது.
குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு வசனத்தை சொல்லும்போது, வத்த ஆவனும் அலல் பிர்ரி வ தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள், பாவத்திலும் வரம்பு மீறுதலிலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளாதீர்கள். அல்லாஹ்வை அஞ்சுங்கள், அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எவ்வளவு அற்புதமான வசனம் பாருங்க. ஒரு இறை நம்பிக்கையாளர் எப்படி இருக்கணுமா, அவங்க கூட அந்த பழக்க வழக்கத்துல எப்படி இருக்கணுமா, நன்மையிலும் இறையச்சத்திலும், நன்மையா இறையச்சமான்னு பார்க்கணுமா, நன்மையிலும் இறையச்சத்திலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள், பாவத்திலும் வரம்பு மீறுதலிலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளாதீர்கள்ங்கிறான். அப்படி போய் என்ன செஞ்சுக்கிடாதீங்க, ஒருத்தர் ஒருத்தர் உதவி கொள்ளாதீங்க, அல்லாஹ்வை அஞ்சிக்காங்க. அப்போ இந்த மாதிரி தாவா பணிகள் நல்ல மாதிரியான காரியங்கள்ல இறை நம்பிக்கையாளர் ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு ஹெல்ப்பா இருக்கணும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும்போது நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் உற்ற தோழர்கள்ங்கிறோம். அவங்க தோழர்கள், அவங்க நன்மையை ஏவுவாங்க, தீமையை தடுப்பாங்கிறோம். ஒரு நம்பிக்கையாளர் இன்னொரு நம்பிக்கையாளர் எப்படி இருக்கணும், நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். அதுதான் ஒரு தாவா பணி. தாவா பணிகள்ல இறை நம்பிக்கையாளர்கள் ஒன்று சேர்ந்து பணிகள் செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு விளங்குது. அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளர்கள் தான் உலகத்துல உள்ள விஷயங்களையே ரொம்ப உயர்வானவங்க, அவங்கள தான் நம்ம மதிக்கணும். நம்ம குடும்பத்துல சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த தௌஹீதெல்லாம் இல்லாம இருப்பாங்க. அவங்க வந்து தௌஹீத் ஏகத்துவ கொள்கையில உள்ளவங்களை மதிக்காம இருப்பாங்க, அவங்கள ஒரு பெரிய பொருட்டாவே கருதாம இருப்பாங்க. ஆனா நம்ம ஒரு இறை நம்பிக்கையாளர் தான் முதல் உரிமை யாருக்கு கொடுக்கணும்னா இறை நம்பிக்கையாளர்கள் தான் கொடுக்கணும். அவன் தான் நேர் வழிபட்டிருக்கிறான், அவன் தான் கண்ணியமானவன், அவன் தான் வந்து அல்லாஹ் அவனுக்கு தான் உயர்வை கொடுத்திருக்கிறான். அந்த உயர்வான அந்த கண்ணியமான அந்த இறை நம்பிக்கையாளரை நம்ம மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதும் நமக்கு புரியுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை நம்பிக்கையாளருடைய அந்த செயல்களை எல்லாம் நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறேன். நான் ரொம்ப ஆச்சரியப்படுறேன் அவங்களுடைய அந்த செயல்கள் எப்படின்னு சொன்னா, அவனுக்கு ஒரு இன்பம் ஏற்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி அவன் என்ன செய்யறான், அதை வந்து நன்மையாக மாற்றிக் கொள்கிறான். ஒரு துன்பம் ஏற்பட்டால் அதையும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லி பொறுத்து கொண்டு அதையும் ஒரு நன்மையாக மாற்றிக் கொள்கிறான். எனக்கு ஆச்சரியமா இருக்குது ஒரு இறை நம்பிக்கையாளர் பார்த்தா. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஒரு இறை நம்பிக்கையாளர் செய்யக்கூடிய காரியங்களை இன்பமா இருந்தாலும் துன்பமா இருந்தாலும் சரி, நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அதாவது இப்ப நமக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ரெண்டையுமே ஒரு இறை நம்பிக்கையாளர் என்ன செய்வான், கரெக்டா எதிர்கொள்வான். ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டா தலகால் தெரியாம ஆட மாட்டான், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லுவான். ஒரு துன்பம் ஏற்பட்டா அப்படியே தொடர்ந்து அப்படியே அடுத்த நாள் வாழ்றதுக்கு தகுதியற்றவன் மாதிரி அப்படி முழுசா போற மாதிரி இருக்க மாட்டான். துன்பம் ஏற்பட்டுட்டு என்ன செய்ய, ஒரு மரணமே ஏற்பட்டுட்டு, ரொம்ப நேசமான ஒரு மரணமே ஏற்பட்டு விட்டது, ரொம்ப பாசமான ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க, இப்ப என்ன செய்யறது? உடனே அவன் ரிகவர் ஆயிடுவான். ஏன்? அவனுடைய இறை நம்பிக்கை இருக்கு. இறை நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு ரிகவர் ஆக முடியாது. அவங்களுக்கு அந்த சாஃப்ட்வேர் இல்லைன்னா ரொம்ப நாள் ஆகும். ரொம்ப நாளாகி ரொம்ப கஷ்டப்பட்டு அதில் மனநிலை பாதிக்கப்பட்டு டோட்டலா அவுட் ஆனவங்களாம் இருக்கிறாங்க. ஏன்? அவங்களுக்கு ஒரு சோதனை அவங்களால தாங்க முடியாது. இறை நம்பிக்கையாளர்கள் அப்படி கிடையாது. ஒரு சோதனை வந்தா என்ன செஞ்சிருவாங்க? ஒரு துன்பம், ஒரு துயரம், ஒரு மரணம், ஒரு வேதனை ஏற்படக்கூடிய ஒரு சோதனை ஏற்பட்டா உடனே அவங்க ரிகவர் ஆகி வந்துருவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் நமக்கு கொடுத்தா அதை நம்ம ஏற்றுக்கொண்டோம், நாம அல்லாஹ் இடத்தை திரும்பி செல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் அப்படின்னு அவங்க அதை புரிந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அதனால இறை நம்பிக்கை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கிரீடம். அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்துல இறை நம்பிக்கைங்கிறது தான் உலகத்தினுடைய எலான் மஸ்கெல்லாம் விட பெரிய பணக்காரர் யார் தான்? எலான் மஸ்க் தான் உலகத்திலே பெரிய பணக்காரர் இல்லையா? கரெக்டு தானே? கொரோனாவா? பெரிய பணக்காரர் யாரு?
அவன்தான்.
நீதானா? சரி, உலகத்திலே எலான் மஸ்க்கு இது மாதிரி பெரிய பெரிய பாரங்கள்லாம் பில்கேட்ஸ் அவங்க இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல. இங்க நம்ம இந்தியாவில் இருந்தா யாரு? அதானி, அம்பானி இப்படிலாம் இருக்கிறாங்க. உலக லெவல்ல பெரிய பணக்காரங்கள்லாம் இருக்கிறாங்க. அவர்களையும் விட பெரிய மதிப்பு மிக்கவங்க யார் தான்? இறை நம்பிக்கையாளர் தான். ஏன்னா அவங்க அவ்வளவு பெரிய பணக்காரர் இருந்தாலும் அவங்க இறைவனை மறுத்தவர்களாக இருக்கிறாங்க, இல்லை வேற இணை வைப்பை உடையவர்களாக இருக்கிறாங்க. நம்ம என்ன சொல்றோம்? ஏகனை ஏற்றவர்களாக இருக்கிறோம். அவங்க தான் படைப்பினைகளிலே சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான். அப்படிப்பட்ட உயர்வான இறை நம்பிக்கையாளர்கள் ஒரு இறை நம்பிக்கையாளரோடு அன்பாகவும் நேசமாகவும் பாசமாகவும் மறுமைக்காக உழைக்கக்கூடியவர்களாகவும் நம்ம இருக்க வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னாச்சு?